ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலவீனப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களை இழந்து விடக்கூடாது என்று கரிசனையோடு பிரதியுத்தரமாக அவர் சொல்லுகிறார், பிணியாளிகளுக்கு வைத்தியன் தேவை என்று சொல்லுகிறார். வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய லெந்து காலத்தின் தியான பகுதியாக லூக்கா 5வது அதிகாரம் 30-32 வசனங்களை நான் வாசிக்கின்றேன். வேத பாரகரும் பரிசேயரும் அவருடைய சீஷருக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீங்கள் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பார்த்து வேத பாரகரும் பரிசேயரும் கேள்வி கேட்கிறாங்க. அது கூட எப்படி கேட்கிறாங்கன்னா, முறுமுறுத்து கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் முறுமுறுக்கிறாங்கன்னா, ஆயக்காரர்களும் பாவிகளோட கூட நீங்க போய் உட்காந்து சாப்பிடுறீங்களே, நீங்க போய் அவங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களே என்று சொல்லுகிறார்கள். இந்த ஆயக்காரர்கள் என்று சொல்லும் போது tax collector, they corrupted people. அப்போ கரப்டட் பீப்புளோட நீங்க போய் உட்காரலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது, அப்பாவிகளோடு கூட, பாவம் செய்தவர்களோடு கூட நீங்க போய் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருக்கலாமா என்று கேட்டதற்கு இயேசு கிறிஸ்து அழகாக பதில் சொல்லுகிறார். 31வது வசனத்திலே இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. அங்க சொல்றாரு, sick people only need doctor, healthy people don't need doctor என்று சொல்லுகின்றார். சுகமா இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுக்கு டாக்டர் தேவை? இவங்கெல்லாம் சிக்கா இருக்காங்க, spiritually sick people they are என்று சொல்லி ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலவீனப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களை இழந்து விடக்கூடாது என்று கரிசனையோடு பிரதியுத்தரமாக அவர் சொல்லுகிறார், பிணியாளிகளுக்கு வைத்தியன் தேவை என்று சொல்லுகிறார். வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை என்று சொல்லுகிறார். அடுத்தது பாருங்க, 32வது வசனத்துல, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் வந்த நோக்கம் பாவிகளை அழைக்க வந்திருக்கின்றார். முதல் காரியம் இந்த லெந்து காலத்திலே, ஆண்டவரே நான் ஒப்புரவாகிறேன், I will reconcile Lord. Reconciliation is a beautiful act. ஆண்டவரோடு ஒப்புரவாக வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த பாவத்தெல்லாம் நான் செஞ்சிட்டேன், நான் என்னையே நானே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்படி சொல்லும்போது ஆண்டவர் இரண்டு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார். அந்த ரெண்டு ஐஸ்வர்யம் என்ன தெரியுங்களா? முதல்ல அன்பு, தேவனுடைய அன்பு நம்மேல பொழியப்படுகின்றது. அடுத்தது இரக்கம். இரக்கம் என்ன தெரியுங்களா? மர்சி. நான் எனக்கு கிடைக்க வேண்டிய பனிஷ்மெண்ட் கிடைக்காம இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர் ஆண்டவர் என்னை காப்பாற்றுகின்றார். Because he loves us. இன்னைக்கு ஆண்டவரிடத்திலே நாம தலைகளை தாழ்த்தி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம். ரிகன்சைல், ஒப்புரவாகுவோம். ஆண்டவருடைய அன்பையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நான் பாவி என்று நான் அறிந்திருக்கிறேன் கர்த்தாவே. என் பாவக்கறை குற்றங்களை நீர் கழுவி உம்முடைய அன்பினாலே நிரப்பி உம்முடைய இரக்கத்தினாலே என்னை மன்னித்து என்னை வாழ்வளிக்க செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.